நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுது. இது ஒன்றும் திமுக புதுசு இல்லை. அவருடைய ரெட்டை நாக்கு, ரெட்டை பச்சோந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெருக்கத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க வந்து இப்போ அவருடைய மருமகன், முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் தான்.
ம்.
இப்போவே கூட்டணி கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு மிக மோசமான சூழ்நிலை தான். திருமாவளவன்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போய் மூஞ்ச வச்சுக்கிறதுன்னு தெரியல. என்னடா நம்மளை கொண்டு போய் நீங்கள் இப்போ எதிர்ப்பு சொல்லிட்டு இப்போ இவங்க மட்டும் இப்போ உள்ளே உட்காந்துட்டாங்களேன்னு சொல்லி மிக இதை மோசமான செயல்பாடு. கலைஞர் அவ்வளோ சாதுரியமாக சில விஷயங்களை செய்வார்.
ம்.
அந்த சாதுரியங்களை இப்போ ஏதோ ஒரு விதத்தில் சில அமைச்சர்கள் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பேச்சுவார்த்தைகளில் இப்போ பேசி சுமூகமாக போனோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கு ஒன்றிய அரசு, இன்னைக்கு மத்திய அரசு, இன்னைக்கெல்லாம் இந்திய அரசு. நல்லா இருக்குல்ல இவங்களுடைய லாஜிக்கெல்லாம். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க bjp எதிர்த்து மட்டுமே இவங்களை வந்து மக்கள்கிட்ட காமிச்சு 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 ஓட்டு வாங்கினாங்க. இப்போ எதை வச்சு ஓட்டு வாங்குவாங்க இனிமேல் 2026? 2026லாம் கட்சி இருக்குமானே தெரியாது. கடையை க்ளோஸ் பண்ணிட்டு எடப்பாடி வந்து இந்த புளி வச்சிருந்தார்ல, அந்த மாதிரி கடையை மூட்டார் பாருங்க, அவன் அரசியல் வச்சு வந்தாங்க, அந்த மாதிரி கடையை மூட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். திமுக என்பது ஒரு காலகட்டத்தில் சிறையை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணவங்க இன்னைக்கு சிறைச்சாலை பக்கம் கூட போகக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் ஸ்டாலினுடைய சாதனை, திராவிட அரசு. திமுகவுடைய இன்னொரு பி டீம் தாங்க அண்ணா திமுக. இப்போ அதுதான் ஒரிஜினலாக கூட. எடப்பாடி பேசுவதுக்கு எந்த தகுதியும் அருகதியும் கிடையாதுங்க அவருக்கு.
Ilaya Bharatham நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்பொழுது அரசியல்ல நடந்துட்டு இருக்க நிகழ்வுகளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு வாராகி சார் இருந்திருக்காங்க. வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
பிரமாதமாக இருக்கும்மா.
சார், இப்போ டே பை டே பார்த்தீங்கன்னா அரசியல் பெரிய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா திமுகல வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து மக்கள் சேஞ்சஸ் பார்த்துட்டே இருக்காங்க. அதாவது திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவு இருக்கான்னு கேட்குறாங்களே, இதை பத்தி உங்க கருத்து சார்?
புதுசாக சொல்கிற மாதிரி இருக்கு. எங்களுக்கு இது ஆல்ரெடி தெரியும், bjpக்கும் அதிமுகவுக்கும் என்ன உறவு அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்ம வந்து ஒரு 2 வருஷமாகவே சொல்லிட்டே வரோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, bjp பொறுத்த வரைக்கும் நேர் எதிரி எங்களுக்கு அப்படின்னு தான் திமுக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சொல்லுது. ஆனால் அவருடைய ரெட்டை நாக்கு, ரெட்டை பச்சோந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெருக்கத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க வந்து இப்போ அவருடைய மருமகன், முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் தான்.
ம்.
நீ அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவுது. இது ஒன்றும் திமுக புதுசு இல்லை. நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி அங்கே ஒரு மீட்டரை போட்டது தான் திமுக. இந்த மாதிரி ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு விதமான ஏன்னா நீங்கள் திமுக அமைச்சர்கள் மீது அவ்வளோ வழக்குகள் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச வழக்கெல்லாம் கிடையாது.
ம்.
எந்த நேரத்துலையும் எப்படியும் வந்து ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கடிகள் கொடுத்தாங்க அமைச்சர்கள். இது இந்த பிரச்சனையை எப்படி நம்ம எதிர்கொள்றது? இப்போ பொன்முடி எடுத்துக்கங்களேன், இப்போ பொன்முடி எடுத்துக்கங்க, ஜெகத்ரட்சன் எடுத்துக்கங்க, இப்படி இப்போ தங்கம் தென்னரசு எடுத்துக்கங்க, இப்படி பல பேர் அமைச்சர்கள் மேலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 அமைச்சர்கள் மேலே இப்போவே அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் இப்படி பல பேர் இருக்காங்க உள்ள.
ம்.
அதே மாதிரி எம்பிக்களில் ஜெகத்ரட்சகன் ஆரம்பித்து துரைமுருகனுடைய மகன் அவர், அப்புறம் அந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல எம்பிக்கள் மீதும் நிறைய வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் என்னென்னா ஆசை வார்த்தை காட்டி ஆட்சிக்கு வந்த ஒரு குற்றம் தான். ரெண்டாவது எப்படியும் தன்னை திருடன்ற ஒரு அமைப்பு இது. ஏன்னா எப்பவுமே பெரும்பாலும் சொல்லுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் திருட்டு முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சுன்றது காரணமே இப்படி மக்களை எப்படியாவது ஒரு இடத்துல வந்து ஒரு புறந்தள்ளி பேசி கீசி சும்மா அவங்களை ஏமாற்றி ஏமாற்றி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மறுக்க முடியாத சக்தியாக எதிர்கட்சி இல்லாததுனால இன்னைக்கு வேற வழியும் இல்லை. மத்தியிலேருந்து பணம் வரணும், பெரும்பாலும் ஃபண்டு இருந்தால் தான் இங்கே நான் வந்து நிர்வாகம் நடக்கும். ஆனால் இவங்களுடைய வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து நிர்வாகத்தின் அடிப்படையில் தான் அவங்கள அழைச்சோம், கட்சியின் அடிப்படையில் நாங்கள் வந்து அவங்கள எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னு bjp யை சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து ரெட்டை வேஷம். இது திமுக இன்னைக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஜாலத்தில் இந்த நாக்குடைய எலும்பு இல்லைன்றதுனால இந்த அமைச்சர்களோ அதிகாரிகளோ எல்லாமே வந்து புரட்டி தான் பேசுகிறாங்க இந்த இடத்துல. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த நடுவில் வந்து இந்த டீ பார்ட்டி ஒன்று நம்ம சுதந்திர தேர்தல் கொடுத்தாங்க.
ம். தேநீர் விருந்து ஆளுநர் மாளிகையில் கொடுத்தாங்க.
அது டீ பார்ட்டியா தீ பார்ட்டியான்னு தெரியல, அது என்னமோ பார்ட்டி. அந்த பார்ட்டியில் இவங்க வந்து போன வருஷம் என்ன சொன்னாங்க, நான் கலந்துக்கவே மாட்டேன்னாங்க. இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் வந்து வாலண்டரியாக வந்து மற்ற கூட்டணி கட்சிக்காரெல்லாம் சொல்லி அவனெல்லாம் அசிங்கப்படுத்திட்டு அவனுக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் போய் உட்காந்தாங்க. இப்போவே கூட்டணி கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு மிக மோசமான சூழ்நிலை தான். திருமாவூர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போய் மூஞ்ச வச்சுக்கிறதுன்னு தெரியல திருமாவுக்கு. திருமா மட்டும் இல்லை, வைகோரில் ஆரம்பித்து கம்யூனிஸ்டுகள் ஆரம்பித்து என்னோட நம்மளை கொண்டு போய் நீங்கள் இப்போ எதிர்ப்பு சொல்லிட்டு இப்போ இவங்க மட்டும் இப்போ உள்ளே உட்காந்துட்டாங்களேன்னு சொல்லி மிக இதை மோசமான செயல்பாடு. கடந்த முறையும் அதே மாதிரி தான், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ரெட்டை வருஷங்கள் போடுறது தேவைக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க திமுக. இது இன்னைக்கு இல்லை, கலைஞர்கள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்திலேயே முரசொலி இங்கே திட்டுவாங்க, முரசொலி மாறன் ஆரம்பிச்சு வந்து காம்ப்ரமைஸ் பேசுவாங்க.
ம்.
இது congress இல் வந்து நிறைய வாட்டி அதை அனுபவிச்சிருக்காங்க அந்த இடத்துல.
ஆனா எதிர்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்க திமுக வந்துட்டு அதான் பாஜக கூட ரகசிய உறவை வச்சுக்கிட்டு மத்திய அரசோட திட்டங்களை பெறுவதற்கான ஒரு வியூகமா அரசியல் சூழ்ச்சி பண்றாங்க, இது உண்மை இல்லைன்னு சொல்றாங்களா? அது உங்க கருத்து என்ன?
அரசியல் சூழ்ச்சி அப்படின்றது, அரசியல் என்பதே வந்து ஒரு சீட்டிங் பார்ட்டி தான். ஏன்னா என்னன்னா, மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்து வராங்க. வாக்குறுதிகளை எவனா காப்பாற்றுறாங்களா? இல்லை திருப்பி நீங்கள் கேட்க மாட்டேங்கிற நம்பிக்கையில் தானே பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள நாக்கில் எலும்புலன்னு சொல்கிற மாதிரி, அதாவது வந்து அரசியல்லே வந்து ஒரு சுத்தம் கிடையாது. நான் அது அது வந்து அரசியல் என்பது சாக்காடுன்னு எதுக்கு பல பேர் சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான். யாரை எதிரின்னு சொல்கிறான், யாரை வில்லன்னு சொல்கிறான்னு தெரியாது. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த நாணயம் வெளியீட்டு விழா,
ம்.
அதில் மிக இவர்கள் அவங்கள பாராட்டுற மாதிரியும் அவங்க இவங்களை பாராட்டுற மாதிரியும் இப்படி பல்வேறு விதமான குழப்பத்தை மக்களுக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. திமுகவை எதிர்த்து Annamalai அவர்கள் பேசிய பேச்சுக்கள், எச் ராஜா பேசிய பேச்சுக்கள், இப்போ எனக்கு தெரிஞ்சு bjpலேயே பல பேருக்கு உடன்பாடு இல்லாமல் தான். ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து bjp கட்சிக்காரங்க பல பேர் சிறைச்சாலையில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 40-50% பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க தனிப்பட்ட வன்மமா? ஒன்றும் கிடையாது. அரசியல் சூழ்நிலையில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், சில சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் வச்சு bjpன்ற ஒரு பார்ட்டிக்காகவே வந்து உள்ளே பிடிச்சி போட்டது உண்டு. இப்போது ரகசிய உறவு என்பது என்ன, இப்போ அரசாங்கத்துக்கு இன்னைக்கு பணம் எப்படி வரணும், நிதி பெறணும்னா குறிப்பாக வந்து இணக்கமாக போனால் தான் சில விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி அரசு நிகழ்ச்சிகளில் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. தமிழக அரசு நிறைய அறிவிப்புகள் கொடுத்து வச்சிருக்குது. அந்த அறிவிப்புகள்லாம் எப்படி வந்து நிறைவேற்றுவீங்க? நிறைவேற்ற முடியாது. அப்போது மத்திய அரசுடன் அவங்களுக்கு தெரியும், கலைஞர் அவர்கள் சாதுரியமாக சில விஷயங்களை செய்வார்.
ம்.
அந்த சாதுரியங்களை இப்போ ஏதோ ஒரு விதத்தில் சில அமைச்சர்கள் கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பேச்சுவார்த்தைகளில் இப்போ பேசி சுமூகமாக போனோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுக அரசுன்னு பொறுத்தவரையும் என்றைக்குமே வந்து அது நிலைச்சி நிற்கணும்னு ஆசைப்பட்டால் மத்திய அரசுடனும் வந்து ஒரு இணக்கமான முடிவு எடுத்தால் தான் அதை பண்ண முடியும். அன்னைக்கு ஒன்றிய அரசு, இன்னைக்கு மத்திய அரசு, இன்னைக்கெல்லாம் இந்திய அரசு. நல்லா இருக்கு இல்லையா உங்களுடைய லாஜிக்கெல்லாம்? அதான் மக்கள் புரிஞ்சிக்கணும்னு சொல்ல வரேன்.
சார், இதுல இன்னொரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாணயம் வெளியீட்டு விழாக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பா பாஜக இருக்க கட்சியில இருந்து கூப்பிட்டுருக்காங்க இந்த விழாக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா கடந்த இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா திமுக அதுக்கப்புறம் இந்திய கூட்டணி தான் வெற்றி பெற்றது. அது நம்ம மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது congress கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஏன் அவங்க இன்வைட் பண்ணல? இதனோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்?
congress விட்டு வெளியே வராங்கன்னு அர்த்தம். congressனால வந்து உங்களுக்கு இழப்பு தான் அதிகமே தவிர இன்கம் எதுவும் இருக்காது. ஸோ அதனால் வந்து எப்படியும் இது வந்து ஒரு பெரிய ஒரு என்னுடைய எண்ணத்தில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு ஒரு இவர்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்றதுல ரொம்ப தெளிவாயிட்டார்.
ம்.
குறிப்பாக வந்து congress கட்சி பல நேரங்களில் congress கட்சி கூட்டணி இல்லைன்னா இவங்க எந்த அளவுக்கு பலவீனம் அடைஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து பாமக இல்லை, விடுதலை சிறுத்தைகளும் congress உம் தான் ஒரு மிகப்பெரிய கட்சிகள். 2% வச்சிருக்க கட்சிகள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்.
நம்ம ஒன்றுமே இல்லாத சும்மா ஏதோ ஊருக்கு போய் 10 பேர் வச்சுருக்கிறது மதிமுக. இப்படி இருக்கிற இடத்துல வந்து பாமக இல்லைன்னும் போது எவ்வளோ பெரிய பலவீனம் அந்த நேரத்தில். Congress உடைய சதவீத வாக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வாக்குகள் இருக்குது, எல்லா தொகுதியிலுமே இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வராங்க. அது இங்கே இருக்கிற மாநில தலைவர் போனார் தேர்தலில், இந்த இதுக்கு போயிருந்தார் நினைக்கிறேன், கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழா போயிருந்தார்.
நானே
ஆனால் ராகுல் காந்தி அழைக்காமல் இருந்தது வந்து அது வந்து ஒரு தவறான உதாரணம். எனக்கு தெரிஞ்சு வந்து ராகுல் காந்தி மிக கடுமையான கோபத்தில் தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
மறைமுகமா அவாய்ட் பண்றாங்கன்னு Congress கட்சிக்காரங்களா சொல்றீங்க. இப்போ இன் ஃபியூச்சர்ல வந்துட்டு திமுக பாஜக கூட்டணி வரும்ன்ற எதிர்பார்க்கறாங்க, அது உண்மையா?
வந்தால் நல்லது தானே, தப்புன்னு இருக்குது. வந்தால் நல்லது தானே.
ஆனா பாத்தீங்கன்னா அவர் இந்தி எனக்கு வேண்டாம், இந்தினா மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு தான் தாக்கப்பட்டு பேசுறாரு.
நாணயத்தில் என்ன வச்சுருந்தாங்க அவங்க அப்பா நாணயத்தில்?
நாணயத்துல ஆமா இந்தி வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த நாணயத்துல பாத்தீங்கன்னா இந்தி வேர்ட்ஸும் இருக்கு. அப்ப மறைமுகமா வந்து பாஜக இவர் ஆதரவு கொடுக்குறாரா முதலமைச்சர்?
தப்புன்னு இருக்குமா? ஒரு மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக போகிறது என்ன தப்பு இருக்குது? அவங்க தான் சொல்லிட்டாங்களே ரெண்டு விஷயம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு அமைப்பு பிடிக்காது, bjpன்ற அமைப்பு பிடிக்காது. ஆனால் bjp ஆட்சியில் உட்காந்தா நாங்கள் அரசாங்கம் நடத்தணும்ல அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயத்த என்னை பொறுத்தவரையும் வந்து அவங்க செய்த தப்பு இல்லை தானே இப்போ. ஏன்னா மடியில் கனம் இருந்தால் தான் நம்ம வழியில் போகிறதுக்கு பயம். இப்போ கனம் அதிகமாக வச்சுருக்கிறாங்க திமுகவில், அதனால் பயந்து தானே போகணும் மத்திய அரசோட. இப்போ என்னை பொறுத்தவரையும் நம்ம எப்பயும் மத்திய அரசுன்னு சொல்கிறோம். இன்றைக்கி ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருந்தவங்க எனக்கு என்ன சொல்கிறாங்க, இந்திய அரசுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேயே இவங்களுடைய யோகிதை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. நான் mk stalin அப்படின்னு பேர் சொல்கிறத விட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இங்கே நான்னாரு. இப்போது அப்படியே இறக்கமாயிட்டார். இறக்கமாயிட்டு ரொம்ப அதெல்லாம் சொன்னால் அசிங்கமாக இருக்குது, மக்களுக்கே வந்து அதெல்லாம் புரியணும். இது புரிஞ்சால் மட்டும்தான் மக்களுக்கு அதுக்கான தெளிவு ஏற்படும். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க bjp எதிர்த்து மட்டுமே இவங்களை வந்து மக்கள்கிட்ட காமிச்சு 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 ஓட்டு வாங்கினாங்க. இப்போ எதை வச்சு ஓட்டு வாங்குவாங்க இனிமேல் 2026? அப்போ bjp அமைப்பு கூட இருந்தால் நமக்கு பெரிய விஷயமா இருக்கும், நல்லதாக இருக்கும்னு நினைப்பாங்க.
அப்ப திமுக பயந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
பயந்துட்டாங்கன்றது
2026ல ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு பயம் இப்பயும் அவங்களுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஜெயிக்க முடியாதுன்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க. 2026 இன்னைக்கு இருக்கிற இந்த கூட்டணி பலத்தில் திமுக தான் பெரிய பலம். ஏன்னா அண்ணா திமுக அடியோடு அழிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை. 2026 நாங்கள் வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வருவார்? வந்து என்ன பண்ண போறார்? வருவார், தோத்துட்டு வருவார். அந்த அண்ணா திமுக கட்சி இன்னும் ஒன்றுமே இருக்குமா இல்லையான்னு தெரியல. 2026 கட்சி இருக்குமானே தெரியாது. கடையை க்ளோஸ் பண்ணிட்டு எடப்பாடி வந்து இந்த புலி வச்சிருந்தார்ல, அந்த மாதிரி கடையை மூட்டார் பாருங்க, அவன் அரசியல்வாதி வந்தோடனே அந்த மாதிரி கடையை மூட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
இதுல இன்னொன்னு முக்கியமான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த போதைப் பொருள் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா ஜாபர் சாதிக் அவரோட தம்பி சலீமை வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் முக்கியமான வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்காருங்களா? அதனுடைய விசாரணை எந்த அளவுக்கு போயிருக்கு, என்னென்ன கொடுத்தாருன்னு தெரியுங்களா?
அந்த விசாரணை அடிப்படையில் தான் திமுகவுடைய சில முக்கிய புள்ளிகள் வந்து கை காட்டினதாக தகவல் சொல்கிறாங்க. அப்படி கை காட்டப்பட்டால் முக்கியமான புள்ளிகள்னால் யார், ஒரு 3 பேர் 4 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த முக்கிய புள்ளிகள் மாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுகவுடைய தம்பி உதயநிதி அவர்கள் ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் அவங்க மனைவியார் வச்சிருந்த ட்ரஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து அது பணம் கொடுத்துருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிட்டாங்க. பல்வேறு விதமான டிரான்சாக்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த டிரான்சாக்ஷனில் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு.
ம்.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஜாஃபர் சாதிக் பெறும்போது எல்லா ஊடகங்களும் அப்படியே முழுக்க முழுக்க அதுதான் தொடர்ந்து ஒரு 3-4 மாதம் ஓட்டினாங்க. அவன் தம்பி கைது செஞ்ச போது எந்த மீடியா பேசிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லா மீடியாவும் எல்லாம் வாயும் ஆமாம் மூடிட்டான்.
அமைதியா தான் இருக்காங்க, யாருமே வெளியில வரல அந்த அளவுக்கு.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்குது. அப்போவே வந்து தெரிஞ்சுக்கலாம் இவங்களுக்கு வந்து எந்தெந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஏங்க சாதாரண மேட்டர் கிடையாதுங்க. திமுக என்பது ஒரு காலகட்டத்தில் சிறையை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணவங்க இன்னைக்கு சிறைச்சாலை பக்கம் கூட போகக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் ஸ்டாலினுடைய சாதனை. திராவிட அரசு, இந்த திராவிட அரசு இனி இப்படியே நீடிச்சதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க.
40க்கு 40ன்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் அமோக வெற்றி பெற்றாங்க. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா பாஜக Annamalai வந்து படுதோல்வி அடைஞ்சாரு. ஆனா இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா Annamalai வந்துட்டு இப்போ திமுகவோட போயிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் ட்ராக் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அமித்ஷா அவரை வந்துட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு சொல்லி பேசுறாங்க. அது உண்மையா?
என்ன பிரச்சனை கொடுக்குறாரா?
அவர் வந்துட்டு இந்த கட்சியில நீ இருக்க வேண்டாம், நீ உனக்கு வேற நாங்க பதவி கொடுக்குறோம், நீ லீவ்ல அதாவது ஃபாரின் நான் போய் படிக்க போறேன்னு திரு Annamalai சொல்லியிருக்காரு. அதுக்கு அமித்ஷா வந்து சரி நீங்க போறதுன்னா போகலாம், வேற ஆள் உங்க இந்த பதவிக்கு வைக்கிறோம்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்ல நிஜமா?
இல்லை, நீங்கள் அப்படின்னா bjp யை வந்து அவர் அமித்ஷாலாம் வந்து யார்கிட்டையும் அடிபணிஞ்சு நிற்க மாட்டாருங்க. கட்சியை வேணும் போனான்னு சொல்கிறாங்க தெளிவாக, இல்லை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவ்வளோ நாளும் கேப்பே கொடுக்க மாட்டார். முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அவங்கள பொறுத்தவரை ரொம்ப தெளிவாக, ஏன்னா ரொம்ப கீழே அடிமட்டத்தில் வந்து அவங்க மேலே வந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த அரசியலுடைய சூழ்ச்சி என்ன, சூழ்ச்சியில் வந்து யார் வந்து கரெக்டாக வீழ்ச்சி அடைய முடிக்க முடியும், யாரை வந்து தூக்கிட்டு வந்து வாழ வைக்க முடியுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நல்லாவே. Modi க்கும் அமித்ஷாவும் நீங்கள் சர்வசாதாரண இடம் போட்டுற வேண்டாம். Annamalai பொறுத்தவரையும் அவருக்கு உண்டான சுயமரியாதையை கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். அந்த சுயமரியாதை விட்டுலாம் போய் நம்ம சும்மா ஏதோ ரோட்டில் போகிறோம் வரோம்லாம் பேசுகிறதெல்லாம் வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அது குறிப்பாக ஊடகங்கள் பண்ணக்கூடிய இந்த விவாதத்துக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா Annamalai பொறுத்தவரையும் அவங்க நல்லா தெரியும், படுத்தோல்விலாம் கிடையாது.
ம்.
மிக அருமையான வாக்குகள் வாங்க. 18% வாக்குகள்ன்றது சாதாரண விஷயமா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. அந்த கூட்டணி கட்சி வாங்கினது. அப்போது அவங்களுக்கு தெரியும் Annamalai யுடைய செல்வாக்கு. இல்லைன்னா இன்னைக்கு வரையும் ஒரு நோட்டாவுக்கு கீழே இருந்தாலும் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லா கட்சியும். இன்னைக்கு அதை தலை நிமித்தி நிற்க வச்சிருக்காருன்னா அது Annamalai யுடைய பங்கு அதிகமாக இருக்குது. அதனால் சும்மா ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் பேசுறதையே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருந்தோம்னா அதுக்கான எந்த வித முகாந்திரமும் இல்லாத செய்தியை வந்து பேசுறதே நம்ம நல்லதில்லை.
ஆனா திரு Modi அவர்களும் அமித்ஷா வந்து Annamalai ரொம்ப கோபத்துல இருக்காங்க, கடும் கோபத்துல இருக்காங்க, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அதுவும் எதிர்கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்களே, இப்படிதான் நடக்கும், எப்ப வேணாலும் ஆட்சி.
யார் சொன்னா உங்களுக்கு? எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கா?
அதிமுக
இல்லை அதிமுக இருக்கா?
இப்ப அவங்கதான் வந்துட்டு ரீசெண்டா நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, அதிமுக விசிக.
இல்லை அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு கேட்டேன் முதல்ல. அந்த கட்சின்னு ஒன்று இருக்கா?
அது எப்போவோ திமுகவோட அடமானம் வச்சுட்டு இது பண்ணிட்டாங்க. திமுகவோட இன்னொரு பி டீம் தாங்க அண்ணா திமுக இப்போ. அதுதான் ஒரிஜினலாக கூட. எடப்பாடி பேசுவதுக்கு எந்த தகுதியும் அருகதியும் கிடையாதுங்க அவருக்கு. புரியுதுங்களா? எப்படி நீங்கள் bjp யினுடைய அடுத்த பி டீம்னு இப்போ வந்து நாம் தமிழர் சொல்லிட்டே இருந்தீங்க. நாம் தமிழர்கள் வந்து ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து bjp உடைய மிகப்பெரிய பி டீமே என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து திமுக தான். பதுங்குவதும் பாய்வதும் திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் அண்ணா திமுக அது மாதிரி கிடையாது. பதுங்கியாகி ரொம்ப நாளாச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்த இந்த திமுகவுடைய அரசியலை பார்த்தவர்கள் bjp யில் இப்போ இருக்க நல்ல தலைவர்கள்லாம், நீ எங்கே பாஞ்சாலும் பதுங்கினாலும் நாங்கள் எங்கே கொட்டுவோம் எப்படி கொட்டுவோன்றது நீங்கள்லாம் சொல்லாமையே செய்வீங்க, நாங்கள் சொல்லிகிட்டே செய்வோன்றது தான் bjp யுடைய எண்ணம்.
ஆனா அதிமுகவும் சரி தேமுதிகவும் சரி ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க பாஜக மேல. ஏன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சியில தான் அவங்க இருந்தாங்க. இவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, திருப்பி டவுன்ல இருக்க நம்ம கட்சி மேல வந்துடும் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்களே. அந்த நம்பிக்கை இப்ப என்னாச்சு?
என்ன நம்பிக்கை அவங்க டவுன் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி வந்து அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு பிறகு அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கியிருக்கு, நான் இல்லைன்னே மறுக்க முடியாது. வேற என்ன சொல்ல முடியும்?
ஆனா இது அனுதாப ஓட்டுன்றீங்களா இல்ல நிஜமாவே அந்த கட்சி கிடைச்சு?
அனுதாப ஓட்டு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா அவங்களோட மனைவி பிரேமலதா வந்து அது எப்பவோ அந்த கட்சியெல்லாம் அழிச்சிட்டாங்க.
பிரேமலதா
எப்பயோ அவர் இருக்கும் போதே வந்து அது கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு தேமுதிக.
திரும்பி எழும்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றீங்களா?
சான்ஸ் இல்லைங்க. சும்மா சொல்லலாம், ஏதாவது இருக்குது அங்கன்னு சொல்லிக்கலாம். இல்லை வேணா நம்ம அவங்க ஆசையை திருத்தி மனசு திருப்திப்படுத்துறது வேணால் சொல்லிக்கலாம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அம்மா நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அவங்க கூட அன்னைக்கு தேநீர் விருந்துக்கு சிறப்பு விருந்தினரா போனாங்க, எல்லார்கிட்டயும் நல்லா சுமூகமா பேசி பழகினாங்க. அது கூட அவங்களோட கட்சியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நெக்ஸ்ட் லெவலா கூட இருக்கலாம் இல்லையா?
இதில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது? அது அணுகுமுறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் பாருங்க. ஒரு அரசு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, நீங்கள் எனக்கு விரோதியாக இருந்தால் கூட நம்ம எதிர்த்து பார்த்தோம்னா நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்போம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பண்பாடு. இதில் அதுவும் குறிப்பாக தமிழுடைய பண்பாடுல என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரியாக இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா அவனுக்கு சோறு போடணும்னு நினைக்கிறது பண்பாடு, நம்ம பண்பாடு. வேப்படத்தில் வந்து இன்றைக்கி ஏன்னா இங்கெல்லாம் பார்க்குறோம், நம்ம இவ்வளோ விரோதமான கட்சிகளை பார்க்குறோம். அண்ணாவுக்கு பிறகு தான் கலைஞர் வந்ததுக்கப்புறம் தான், ஜெயலலிதா அம்மையார் வந்ததுக்கப்புறம் தான், சாரி எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் இருக்க வரையும் அந்த சொந்த சொந்த பந்தம் கூட நீங்கள் அந்த கட்சிக்காரனாக இருக்கக்கூடாது, எதிர் எதிர் கட்சியாக இருக்கக்கூடாது, அப்படி தான் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாற்றம் வருது, பரவாயில்ல, மாற்றம் மாற வேண்டியது. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ரகசிய கூட்டு உடன்படிக்கையோ அல்லது வந்து வெளிப்படையான கூட்டு உடன்படிக்கையோ மக்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பு ஏற்படாமல் பார்க்க வேண்டியது திமுகவுடைய வேலை.
இது அது புரிஞ்சுக்கிட்டாருன்னா போதும் தமிழக முதலமைச்சர்.
இதுல இன்னொன்னு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இதே ஆளுநர் மாளிகையில இருந்த தேநீர் விருந்துல தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்துட்டு நம்ம முதலமைச்சர் mk stalin அவர்கிட்ட போயிட்டு ரொம்ப கட்டி தழுவி, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப கட்டி தழுவி பேச, இது வந்து மீடியாக்கள் எல்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பேசினாங்க. எதிர்காலத்துல திமுகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா
எதையுமே இப்போ நம்ம கணிக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 16 மாதம் 17 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அடித்தளம் போடுறாங்க. அந்த அடித்தளம் வந்து சரியாக இருக்குமா, இல்லை வந்து அன்னைக்கு நேரத்தில் வந்து வேற ஒரு திசை திரும்புமா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பொறுத்து தான் தமிழக அரசு. அதான் திமுகவுடைய அரசியலை பொறுத்து அப்படின்னா வேறு மாதிரி அரசியல், அதிமுகவோட அரசியல் அழிஞ்சு போன அரசியல். இப்போது அந்த நட்பு வட்டாரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறதுல பொறுத்து நம்ம கூட்டணின்னு சொல்லி நம்ம அதை உதாசீனப்படுத்த வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். நான் அது ஒரு அன்பின் இதாக இருக்கலாம், இல்லைன்னா அன்பியமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு அந்நியமாக இருக்கலாம்.
அந்யோன்யமா இருக்கலான்றீங்க.
அதான் சொன்னேனே, அந்த காலகட்டங்கள்லாம் மாறி வர்றதை நம்ம கண்டிப்பாக வரவேற்போம்.
ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து மாநாடு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாடுக்கு வந்து திமுக கழகத்துல சார்ந்தவங்க யாருமே வந்து பர்மிஷன் கொடுக்கல, இந்த மாதிரிலாம் நீங்க நடத்தக்கூடாதுன்னு இன்டைரக்டா அவங்கள வந்து மிரட்டி இருக்கிறதா சில விஷயங்கள் சோசியல் மீடியால வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜயால வந்து முதலமைச்சரா கூட கிடையாது, ஒரு கவுன்சிலரா கூட வர முடியாதுன்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு வீக்கான பர்சனா திரு vijay?
அப்படியெல்லாம் நீங்கள் கணிச்சு சொல்ல முடியாது. இப்போ அவர் தேர்தல் காலகட்டத்தில் வந்து அவர் நின்று தேர்தல் வாக்குனதுக்கப்புறம் தெரியும். ஏன்னா இப்போ நீங்கள் bjp அப்படி தான் விமர்சனம் பண்ணாங்க, நோட்டாவோட மோசமான இது வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ இன்றைக்கி அப்படி சொல்ல முடியுதா? நோட்டாவோட எதிர்கட்சியாக இருந்த மிகப்பெரிய admk கட்சியே வந்து பல இடங்களில் வந்து இவங்க முன்னணி வந்திருக்காங்க, செகண்ட் பிளேஸ் வந்திருக்காங்க.
ம்
அப்படி ஒருத்தருடைய வரத்தை பார்த்து அந்த தேர்தல் நின்னதுக்கப்புறம் தான் ஏதோ முடிவு பண்ண முடியும். சும்மா ஏதோ சொல்கிறது எல்லாருமே அதான் சொல்கிறானே, போகிற போக்கில் ஏதாவது அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அது கிடையாது. வெற்றி கழகத்தை பொறுத்தவரை, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தேர்தல் நின்று கரெக்டான ஒரு நல்ல ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து கூட்டணி அமைத்து ஒரு பக்கம் நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, நாம் தமிழோட கூட்டணி போனார்னா அதுக்கான ஒரு பலம் சரியாக இருக்கும். இல்லை நான் தனியாக போய் தான் நான் வந்து எடுப்பேன் நினச்சாருன்னா திமுக கண்டிப்பாக வந்து பலம் பொருந்திய ஒரு கட்சி.
ம்
இவங்களை எங்கே இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு ஆக்கிடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல தலைவர்களை வந்து ஒழிச்சதுக்கு திமுகவுடைய மிகப்பெரிய பெருமை இருக்குது. புதுசாக ஒருத்தர் வளர்ந்துடக்கூடாதுன்றது தெளிவாக இருப்பாங்க. அதன் அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு அவர் தேர்தல் வரட்டும், நிற்கட்டும், நின்னதுக்கப்புறம் வெற்றி பெற வாக்குகள் இப்போ வெற்றி பெறட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம் அதை பற்றி.
ரொம்ப நன்றி சார். எங்ககிட்ட பல கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணதுக்கு எங்க சார்பாகவும் எங்க சேனல் சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.